உங்களுக்கு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் மற்றும் ஹாரர் படங்கள் ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு படத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். தொடர்ந்து கேளுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பாட்காஸ்ட்டில் நான் பேச போகிற படத்தோட பேர் வெப்பன்ஸ். இந்த படத்தோட இயக்குனர் ஜாக் கிரகர். இது அவரோட இரண்டாவது ஃபீச்சர் ஃபிலிம். இதுக்கு முன்னாடி பார்பேரியன்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்காரு, அதுவும் ஹாரர் படம் தான். இந்த படத்தோட உள்ள தனித்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இதில் உள்ள மல்டிபிள் நேரட்டிவ்ஸ் தான். இந்த படத்தை வந்து ஒரு ஹாரர் படம் இது. இதை வந்து ராஷோமான் ஸ்டைலில் அவர் சொல்லியிருக்கார், இல்லை பல்ப் ஃபிக்ஷன் ஸ்டைலன்னு சொல்லலாம், தமிழில் சொல்லணும்னா விருமாண்டி ஸ்டைலில் சொல்லலாம், இல்லை ஆயுத எழுத்து மாதிரி அப்படின்ற மாதிரி பலவேறு தனிநபர்களோட வாழ்க்கையிலிருந்து ஆரம்பித்து இந்த கதையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. படம் வந்து ஒரு வாய்ஸ் ஓவரில் தான் ஆரம்பிக்குது. அவங்க பள்ளிக்கூடத்தில் ஒரு கிளாஸில் ஒரு நாள் ஒரே ஒரு பையனை தவிர யாரும் வரல. அதாவது அன்று இரவு, அன்று அதிகாலை ரெண்டு மணி ஏழு நிமிஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்தில் உள்ள ஒரு வகுப்பில் உள்ள இத்தனை பிள்ளைங்க அவங்க பெட்டை விட்டு எந்திரிச்சாங்க, அவங்க இத்தனை மணிக்கு அவங்க வீட்டை விட்டு வெளியில் வந்து இப்படி ஓடிட்டாங்க, அதன் பிறகு என்ன ஆனாங்க என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியல அப்படின்ற மாதிரியே தான் கதையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே ஒரு மிஸ்ட்ரியோட ஹாரர் தன்மையோட தான் ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு என்னாச்சு, இப்போ அந்த கதையோட முதல் போர்ஷனாக அந்த வகுப்போட ஆசிரியை ஜூலியா கார்னர் அப்படின்றவங்க தான் அந்த ரோலை பண்ணியிருக்காங்க. அவங்க கிளாஸுக்கு வந்து பார்த்தா ஒரே ஒரு பையன் மட்டும் தான் வந்திருக்கான் கிளாஸுக்கு, மற்ற எல்லாரையும் காணும். தேர்டு கிரேட் படிக்கிறாங்க, ஒரு எட்டு வயசு பிள்ளைங்கன்னு வச்சுக்கிட்டா மூணாவது படிக்கிற பிள்ளைங்க. ப பதினெட்டு பேரில் ஒரு பையன் வந்திருக்கான், மீதி பதினேழு பேரை காணும். அப்போது அந்த ஊரில் உள்ள மக்கள், பொதுமக்களும் அந்த காணாமல் போன பிள்ளைங்களோட பெற்றவங்களும் என்ன நினைக்காங்கன்னா, இந்த டீச்சர் தான் காரணம்னு நினைக்கிறாங்க. அவங்கள ஒரு விட்சின்னே பிராண்ட் பண்ணுறாங்க. இந்த டீச்சர் வந்த பிறகு தான் இது ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கு, இந்த டீச்சர் பிள்ளைங்கிட்ட பழகுன விதம் சரியில்லை, அது சரியில்லை. அவங்க ஏன்னா பிள்ளைங்க காணாமல் போயிட்டாங்க, வருத்தத்தில் ஆள் ஆளு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, மீட்டிங் போடுறாங்க, என்ன ஒரு ஒரு க்ளூவும் கிடைக்கல, ஒரு தகவலும் கிடைக்கல, யாரோட டெட் பாடியுமே கிடைக்கல, என்ன ஆனாங்க, கடத்திட்டு போனாங்களா, எது எதையுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு பையன் மட்டும் தான் திரும்ப வந்திருக்கான். அப்போ இப்படி இது ஒவ்வொருத்தரோட கதையாக இது பரிணமிக்குது. முதல்ல இந்த டீச்சரோட கதை, அதன் பிறகு அவங்களுக்கு ஒரு முன்னாள் பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் போலீஸில் வேலை பார்க்குறாரு, அவரோட பர்ஸ்பெக்டிவ்ல அந்த கதை போகுது. அதன் பிறகு ஒரு காணாமல் போன குழந்தையோட ஒரு அப்பாவோட பர்ஸ்பெக்டிவ்லேருந்து கதை வருது. இது போக ஒரு ட்ரக் அடிக்ட் ஒருத்தர் இருக்கான், அவனோட பர்ஸ்பெக்டிவ்ல கதை வருது. இப்படி பல தனி மனிதர்களோட கோணத்திலிருந்து கதை டெவலப் ஆகி வந்து இது ஒரு முழு வடிவத்துக்கு வருது. இதில் இந்த கதை உருவாக்கப்பட்ட விதம், சொல்லப்பட்ட விதம், இதில் ஹாரர் தன்மை அப்படின்றது வந்து நீங்கள் இதை எது கூட கம்பேர் பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டால் போர்க்மன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் இருக்குது. இல்லை ப பாரசைட் படத்தை கூட கம்பேர் பண்ணலாம். பாரசைட் படம் அப்படின்றது கேபிட்டலிசத்துக்கான ஒரு மெட்டஃபராக உருவாக்கப்பட்ட படம். முதலாளித்துவம் அப்படின்றது வந்து அது எப்படி எப்படி ஒரு சொசைட்டியில் இருக்குது அப்படின்றது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஏலியன் இன்வேஷன் இல்லை ஒரு பேரசைட்டிக் தான். இப்போ ஒரு ஒரு தனிநபர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து எப்படி ஒரு ஃபேமிலியை கரெக்ட் பண்ணிட முடியும், இல்லை ஒரு சொசைட்டியை கரெக்ட் பண்ணிட முடியும். அந்த நபர்ன்ற இடத்துல நீங்கள் ஒரு ஐடியாலஜியை வச்சுக்கலாம். ஒரு ஐடியாலஜின்னு ஒன்று இருக்குன்னா அது எப்படி ஒரு சொசைட்டியை கெடுத்து குட்டிச்சோறாக்கிற முடியும்? ஒரு வாழ்க்கை பார்வை, ஒரு தத்துவம், ஏதோ ஒன்று நெகட்டிவான ஆஸ்பெக்ட் உள்ள ஏதோ ஒன்று. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன பிள்ளைங்களை கரெக்ட் பண்ணது யார்? இந்த சின்ன பிள்ளைங்களை கரெக்ட் பண்ணவர் அதனால் அடைந்த லாபம் என்ன, இப்போ இதனோட முடிவு என்ன அப்படின்றதான் அந்த படம். இது ஹாரர் படம் அப்படின்றதுனால நிறையா விஷயங்களை சொல்லலாம். ரொம்ப சுற்றி சுற்றி ஒரு ரொம்ப எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளோ எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், ஒரு சர்ப்ரைஸான படமாக இது இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி, வணக்கம்.